இயேசுவுக்கு பிரியமான கிறிஸ்துவ சகோதர சகோதரிகளே, ஊழியக்காரர்களே, விசுவாசிகளே, என்னடா தலைப்பு அறிவில்லாத கிறிஸ்தவர்களேன்னு போட்டிருக்கே அப்படின்னு நீங்க பாக்குறீங்களா? ஆமாங்க, பிதாவாகிய தேவனே சொல்லுகிறார், என் ஜனங்கள் அறிவில்லாமல் சங்காரமாகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு வசனம் சொல்லுகிறது. அந்த வசனத்தை நம்ம உற்று கவனிக்கும் பொழுது நம்ம அறிவு இல்லாம தான் சங்காரமாகிறோம் என்று பிதாவாகிய தேவனாகிய கர்த்தர் நமக்கு அறிவிக்கிறார். அப்போ அறிவு எது? அந்த அறிவை நம்ம நம்ம யோசிக்கும் பொழுதுதான் அதனுடைய கிரியைகள் நமக்கு வெளிப்படும். அப்போ நம்ம முன்காலத்துல இருந்த பரிசுத்தவான்களுக்கு அது வெளிப்படுத்தவில்லை. அப்போ நமக்கு பவுலடிகள் சொல்கிறார், நமக்கு அந்த அறிவு வெளிப்படுத்தி இருக்கிறது. அப்போ அந்த அறிவு யார் வெளிப்படுத்துகிறா? பரிசுத்த ஆவியானவர். இயேசு சொல்லுகிறார், நான் போகிறேன், தேற்றவளன் வருகிறா வருவார், அவரை உங்களை சகல சத்தியத்திலும் வழி நடத்துவார் சொன்ன வார்த்தையின்படி பரிசுத்த ஆவியானவர் தான் இந்த ஒவ்வொரு வார்த்தைகளுக்கும், இயேசு கிறிஸ்து வேதத்தில் இருக்கிற ஒவ்வொரு வார்த்தைகளுக்கும் நம்மளுக்கு அர்த்தத்தையும் அதோடைய சத்தத்தையும் நம்மளுக்கு கேட்கும்படியாய் அதை சொல்லுகிறார். நானே வழியும் சத்தியம் ஜீவனுமா இருக்கிற சொன்ன இயேசு கிறிஸ்துவை பற்றி அந்த ஆவியானவர் நமக்கு வெளிப்படுத்துகிறார். அது போலதான் நான் இப்பொழுது எடுத்திருக்கிற வசனங்கள் மத்தேயு இருபத்தி ரெண்டாம் அதிகாரத்துல நம்ம வாசிப்போம். இந்த வீடியோ நீளமாக இருக்கும், அதனால ரெண்டு பார்ட்டா நான் போட்டிருக்கிறேன். அதை நீங்க பார்த்து சத்தியத்தை அறிந்து கொள்ளுங்க. சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். சரிங்களா? அறிவு இல்லாத சொல்லல, அறிவு இருக்கிறது. அந்த அறிவை உணராம இருக்கிறதுனால தான் நம்ம சங்காரமாகிறோம். சரிங்களா? இப்போ மத்தேயு இருபத்தி ரெண்டாம் அதிகாரத்துல நம்ம வாசிப்போம். இயேசு கிறிஸ்து என்ன சொல்கிறார்னா, பரலோக ராஜ்யம் குமாரனுக்கு கல்யாணம் செய்த ஒரு ராஜாவுக்கு ஒப்பிடுகிறார். அதாவது ஒரு கல்யாணத்திற்காக ஒரு கல்யாண வீட்டை குறிக்குது அப்படின்னு இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். ஒரு கல்யாண வீடு எப்படி இருக்கும்? அந்த கல்யாண வீட்டுல எல்லா சந்தோஷமும் நிறைந்த அந்த வீடை காணப்படும். அப்போ இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், ஒரு கல்யாண வீட்டுக்கு சம்பந்தப்படுத்தி அதை ஒரு விருந்துக்கு சம்பந்தப்படுத்தி இந்த காரியத்தை ஒப்பிட்டு சொல்லுகிறார். பரலோக ராஜ்யத்தை ஒரு கல்யாண வீட்டுக்கு சம்பந்தப்பட்டு சொல்லுகிறார். அப்போ அந்த வசனத்துல பாருங்க, இருபத்தி ரெண்டாம் அதிகாரத்துல மூன்றாம் வசனத்துல, அழைக்கப்பட்டவர்களை கல்யாணத்திற்கு வர சொல்லும்படி அவன் தன் ஊழியக்காரனை அனுப்பினான். அவர்களோ வர மனதில்லாதிருந்தார்கள். அவர்களோ மனதில்லாதிருந்தார்கள். அவர் யார்கள்? யார் யார் அவர்கள் என்றால் இஸ்ரவேல் ஜனங்கள். இஸ்ரவேல் ஜனங்களுக்காக தான் இயேசு கிறிஸ்து முதலாவது அவங்கள அவங்க அவங்களுடைய சந்நிதியில பிறந்ததுனால அவங்க சந்நிதியில தான் வரணும். ஏன்னா யூதருடைய கோத்திரத்தில் தான் இயேசு கிறிஸ்து பிறக்க வேண்டும் என்று அந்த வரைமுறை ஆ தாவீதுக்கு கொடுக்கப்பட்டது. உன் சந்நிதியில என்றென்றுக்கும் ராஜா பிறப்பார், ராஜா சிங்காசனத்துல உட்காருவார் அப்படி பிதாவாகிய தேவன் வாக்கு கொடுத்ததுனால இயேசு கிறிஸ்து தாவீது சந்ததியில் தான் பிறக்க வேண்டும், மற்ற சந்ததியில பிறக்கவும் முடியாது. ஏன்னா வாக்குறுதி அங்க கொடுக்கப்பட்டிருக்குது. அதே போலதான் தாவீதின் கோத்திரத்துல பிறந்தவராகிய இயேசு கிறிஸ்துவின் ராஜா அவருடைய கல்யாணத்திற்கு ஒப்பிட்டு இந்த வார்த்தைகளை ராஜ் பரலோக ராஜ்யத்தை குறித்து சொல்கிறார். அப்ப பரலோக ராஜ்யத்துல அழைக்கப்பட்டவர்கள் அநேகர். அவங்கள இயேசு கிறிஸ்து இப்போ முதலாவது இஸ்ரவேல் ஜனங்களை அழைக்கிறார். அழைக்கப்பட்டவர்களை கல்யாணத்திற்கு வரன்னு சொல்லும்படி அவன் தன் ஊழியக்காரனை அனுப்பினான். அவன் அவர் அவர்களோ வர மனதில்லாதிருந்தார்கள். அப்போ வர மனதில்லாதிருந்தார்கள்னா அவர் இயேசு பிதா பிதாவாகிய தேவன் எத்தனோ தீர்க்கதரிசிகள் மூலியமா எலியா, எலிசா, எசேக்கியேல், ஏசாயா இது போல அநேக தீர்க்கதரிசிகள் மூலியமா அவர்களுக்கு முன் அறிவிக்கப்பட்டது. சுவிசேஷம் அவங்களுக்கு முன் அறிவிக்கப்பட்டது. எலி நமக்காக ஒரு மீட்பர் வருகிறார், நமக்கு விடுதலை தருகிறார், நம்ம ஜெயத்தை தருகிறார், அவரை நம்ம விசுவாசிப்போம், விசுவாசித்தனால் நம்ம பெற்றுக்கொள்வோம்னு சொல்லிட்டு. ஆனா அவருடைய கண்கள் மறைக்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் அதிசயத்தையும் அற்புதத்தையும் காணும்படியாய் அவங்களுடைய கண்கள் மறைக்கப்பட்டிருக்கிறது. அதாவது ஆஹ் மோசேயுடைய காலத்துல ஆஹ் வானத்திலிருந்து மன்னா வந்தது, மேக ஸ்தம்பத்தை பாதுகாத்தது, அக்னி ஸ்தம்பம் பாதுகாத்தது. அவங்க எங்கெங்க போனாங்களோ கண்மலையின் கூட சென்று அவங்களுக்கு தண்ணீரை கொடுத்தது. அதுபோல அவங்க அதிசயத்தை மட்டும் பார்த்தார்கள். இயேசு பிதாவாகிய தேவனை அவர்கள் விசுவாசிக்கவில்லை, வார்த்தையாகிய கிறிஸ்துவே அவங்க விசுவாசிக்கவில்லை. அதனாலதான் பிதாவாகிய தேவன் தீர்க்கதரிசிகள் மூலியமா முன் அறிவித்தார். அதாவது நமக்காக ஒரு இரட்சகர் வருகிறார், அவளை நம்ம அவர் நம்மளை மீட்டெடுப்பார், அவர் நமக்கு விடுதலை கொடுப்பார், அவர் நமக்கு சமாதானத்தை கட்டளையிடுவார், அவர் நம்ம நோய்களை சுமந்து கொள்வார், அவர் நம்ம தரித்திரத்தை சுமந்து கொள்வார், நிச்சயமாக நமக்கு ஒரு மீட்பர் வருகிறார்னு சொல்லிட்டு தீர்க்க தரிசனங்கள் அவங்க உரைக்கப்பட்டது. ஆனா அவர்களோ அதை ஏற்றுக்கொள்ள மனதில்லை. அப்பொழுது சொல்கிறார், நான்காம் வசனத்திலே பார்ப்போம். அப்பொழுது அவன் வேறொரு ஊழியக்காரனை அழைத்து, நீங்கள் போய் இதோ என் விருந்து ஆயத்தப்படுத்தினேன் ஆயத்த பண்ணினேன், என் எருதுகளும் கொழுத்த ஜந்துக்களும் அடிக்கப்பட்டது, எல்லாம் ஆயத்தமா இருக்கிறது, கல்யாணத்திற்கு வாருங்கள் என்று அழைக்கப்பட்டவர்களுக்கு சொல்லுங்கள் என்று அனுப்பினார். இதுதான் வசனம் சொல்கிறது. இயேசு கிரு பிதாவாகிய தேவன் பிதாவாகிய தேவன் எல்லாருக்கும் அழைப்புகளை போய் வேறு ஒருத்தனை அழைப்பு சொல்றாரு. எல்லாம் நான் ரெடி பண்ணி வச்சிருக்கேன்ப்பா, உங்களுக்காக கல்யாண விருந்து நான் கொழுந்த ஜந்துக்களை எல்லா எருதுகளை அடித்து நான் சமைத்து உங்களுக்காக நான் வைத்திருக்கிறேன். நீ போய் இன்னொரு தடவை சொல்லு, நீ போய் அவங்கள போய் அழை. அப்போ பிதா அந்த கல்யாண வீட்டுல ஆயத்தமா இருக்கிற அந்த பிதாவுடைய இறுதி எப்படி இருக்கு யோசித்து பாருங்க. எல்லாம் ஆயத்தப்படுத்தி வச்சிருக்குது, அது வீணாக கூடாது. நீ போய் இன்னொரு தடவை இன்னொரு இன்னொரு ஊழியக்காரனை போட்டு அனுப்புறாரு. நீ போ, நீ போய் சொல்லி அவங்கள கூப்பிட்டு என்ன எல்லாம் ஆயத்தப்படுத்திருக்கு, வந்து சாப்பிடுங்க. அந்த சாப்பிடுங்க சொல்றது அதை கூட அவங்களுக்கு வந்து மனதில்லை சாப்பிடுறதுக்கு. அப்போ அழைக்கப்பட்டவர்களோ அதை அசட்டை பண்ணி ஒருவன் தன் வயலுக்கும் ஒருவன் தன் வியாபாரத்திற்கும் போய்விட்டார்கள். மற்றவர்கள் அவன் ஊழியக்காரனை பிடித்து அவமானப்படுத்தி கொலை செய்தார்கள். இந்த வார்த்தை இந்த இந்த வசனத்துக்கு நான் அர்த்தம் சொல்ல வேண்டியதில்லை, உங்களுக்கே தெரியும். நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னா, இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொருத்தரும் நீங்க இயேசுவை தட்டி கழிக்கிறீங்கன்னு சொல்ல வராங்க ஊழியக்காரங்க. இது இயேசுவை தட்டி கழிக்கிற விஷயம் இல்லை. இதை சரியான விதத்துல உங்களுக்கு போதிக்கவில்லை. இது சரியான விதத்துல அர்த்தம் சொல்லவில்லை. இது சரியான விதத்துல அர்த்தம் கொள்ள முடியா அவர்களுக்கு ஆவியானவர் வெளிப்படுத்தவில்லை. அப்போ ஆவியானவர் வெளிப்படுத்த வேண்டும்னா ஆவியானவர் சத்தத்துக்கு அவங்க செவி கொடுக்கவில்லை. யார் என்றால் நமக்கு இருக்கிற ஊழியக்காரர்கள். ஏனென்றால் அவர்களுக்கே தெரியாது. அது அவங்களுக்கு தெரிஞ்சாதான் அவங்க சொல்ல முடியும். அப்போ ஆவியானோட சத்தத்தை கேட்டாதான் அவங்களால சொல்ல முடியும். இது என்ன சொல்றாங்கன்னா, நீங்க போறீங்க, நீங்க இயேசு விட்டு போறீங்க, நீங்க அங்க போறீங்க இங்க போறீங்கன்னு சொல்லிட்டு நமக்கு நம்ம மேல குற்றம் சாட்டும்படியா அந்த வார்த்தைகள் வெளியே வருகிறது. இது நமக்கான வார்த்தைகள் இல்ல. இது இஸ்ரவேலை இயேசு கிறிஸ்து ஏற்றுக்கொள்ளாதவங்களுக்கு வார்த்தை. நாம் இயேசுவை ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். அந்த தேவாதி தேவனை, பரிசுத்தமான இயேசு கிறிஸ்துவை நாம் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். ஆக நாம் பரிசுத்தமா இருக்கிறோம். இந்த வசனம் அடிப்படையில் நமக்கு இது வசனம் இல்லை, சரிங்களா? அப்போ அடுத்த வசனத்துல பார்ப்போம். ஏழாவது வசனத்துல, ராஜா அதை கேட்ட பொழுது கோபம் அடைந்து தன் சேனைகளை அனுப்பி அந்த கொலை பாதகனை அழித்து அவர்கள் பட்டணத்தை சுட்டெரித்தான். அப்போ பிதாவாகிய தேவனுக்கு கோபம் வருகிறது. என்னடா நான் எல்லாத்தையும் ஆயத்தப்படுத்தி வச்சிருக்கிறேன், இவர்களை நம்பி இவர்கள் வந்து சாப்பிடுவார்கள் என்று நான் எவ்வளவு ஆயத்தப்படுத்தி வச்சிருக்கிறேன். என் ஜனங்கள் வருவாங்க, என் ஜனங்களுக்காக நான் சகலத்தையும் நான் செய்து வைத்திருக்கிறேன், என் ஜனங்களுக்காக நான் உணவு ஆயத்தப்படுத்தி வச்சிருக்கிறேன். ஆனா இந்த ஜனங்கள் வராம இருக்கிறார்களே. அப்போ எதற்காக வராம இருக்குன்னா, அவங்க வயலுக்கு போறாங்களாம், அவங்க ஆஹ் வேலைக்கு போகிறாங்களாம். எதற்காக வயலுக்கு போறாங்க, எதற்காக நம்ம வந்து வேலையை பார்க்க போறாங்க? அவங்க தனிப்பட்ட அவங்களே சமைச்சு அவங்களே அறுவடை செய்து அவங்களே சாப்பிட்றதுக்காக போறாங்க. ஆனா இங்க சாப்பாடு ரெடியா இருக்கிறது. அப்போ என் தன் வேலைக்காக அந்த வசனத்தை நம்ம மீண்டும் வாசிக்கிறோம் பாருங்க. அழைக்கப்பட்டவர்களோ அதை அசட்டை பண்ணி ஒருவன் தன் வயலுக்கும் ஒருவன் தன் வியாபாரத்துக்கும் போய்விட்டான். வயலுக்கும் வியாபாரத்துக்கும் எதற்காக போக வேண்டும்? வயலுக்கு அவன் அவன் விதைக்கணும், அதை அறுவடை செய்யணும், அதை எடுத்து சாப்பிடணுமா? சுயம், அங்க சுயம் வருகிறது. வியாபாரத்துக்கு போகிறான். வியாபாரத்துக்கு போகிறவன் அவன் சுயத்தில் இருக்கிறான். நான் வேலை செய்து தான் சாப்பிடுவேன்னு சொல்லிட்டு, நான் வேலை செய்து தான் நான் உண்ணுவேன், என் வேலை செய்து தான் நான் வந்து என் பிள்ளைகளுக்கு ஆகாரம் கொடுப்பேன், எனக்கு இந்த விருந்து வேண்டாம். சுயத்தில் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள்.
அப்போ வேலைக்கு போக வேண்டாமா? அப்போ நம்ம வயலுக்கு போக வேண்டாமா அப்படின்னு உங்களுக்குள்ள கேள்விகள் எழும்புகிறது. அது எனக்கு நான் எனக்குள்ள அது உணர்கிறேன் நான். ஆனா இங்க பிதாவாகிய தேவன் என்ன சொல்கிறார்னா, உனக்காக எல்லா விருந்தும் நான் ஆயத்தப்படுத்தி வச்சிருக்கிறேன். உனக்காக நான் கல்யாண விருந்தை ஆயத்தப்படுத்தி வச்சிருக்கேன். கல்யாண விருந்துனா சும்மா இல்லைங்க. அதுவும் பிதாவாகிய தேவன் நமக்காக விருந்து ஆயத்தப்படுத்திட்டு சும்மா இல்லை. மனுஷனே ஏன் நமக்கு நம்ம நம்ம இந்திய தேசத்துல இருக்கிற அந்த ரிலையன்ஸ் ஓனர் இருக்காரு பாருங்க, அந்த அவங்களுடைய மகனுடைய திருமண காரியத்தை எப்படி நடத்தினார் பாருங்க. எத்தனோ நாட்கள் அந்த திருமண காரியம் நடந்தது. எத்தனோ வருடங் எத்தனோ வருடங்களுக்கு பேச முடியா அந்த காரியங்களை பெரிதாய் காமிக்க முடியாய் அந்த திருமணத்தை வந்தவர்கள் எல்லாம் பார்க்க முடியா ஒரு பட்டணத்தையே வளைத்து போட்டார்கள். அந்த பட்டணத்துல எப்போதுமே இன்டர்நேஷனல் ஏரோ ஏரோப்ளேன் அங்க இறங்காதான், பிளைட் அங்க இறங்காதான். ஆனா சட்ட திட்டத்தையே மாற்றினாங்க அவங்க. சட்ட திட்டத்தையே மாற்றி அந்த இடத்துல ஏரோப்ளேன், ஹெலிகாப்டர் எல்லாம் இறங்க முடியாது செய்ததை செய்தார்கள். அப்போ இந்த உலகத்தின் அதிபதியே அப்படி கல்யாணத்தை செய்யும் போது பரலோகத்திற்கு பரமபிதா நமக்காக எந்தெந்த ஆயத்தப்படுத்தி வச்சிருப்பாரு. கொஞ்சம் யோசித்து பாருங்கள், சிந்தித்து பாருங்கள். அதனாலதான் இயேசுக்கு பிதாவாகிய தேவன் சொல்லுகிறார், என் ஜனங்கள் அறிவில்லாம சங்காரமாகிறார்கள் சொல்லிட்டு. நாம் அறிவில்லாம சங்காரம் ஆகக்கூடாது, சரிங்களா? நான் இந்த சத்தியத்தை நீங்க புரிஞ்சுக்கொள்ள நான் விசுவாசிக்கிறேன், நிச்சயமா விசுவாசிக்கிறேன். என் ஜனங்கள் அறிவில்லாம சங்காரமாக கூடாது பிதாவாகிய தேவனுடைய விருப்பம். அந்த விருப்பத்தை நான் உங்களுக்கு வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறேன். எனக்குள்ள இருக்கிற ஆவியானவர் உங்களுக்குள்ள வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார். அப்ப அடுத்த வசனத்துல பார்ப்போம், எட்டாவது வசனத்துல, அப்பொழுது அவன் தன் ஊழியக்காரனை நோக்கி, கல்யாண விருந்து ஆயத்தமா இருக்கிறது, அழைக்கப்பட்டவர்களோ அதற்கு அப அபாத்திரனாய் போனார்கள். அபாத்திரனாய் போனார்களாம். அபாத்திரனா போனாங்கன்னு சொல்ற. அபாத்திரனா அது அசட்டை பண்ணி போயிட்டாங்க, அவ்வளவுதான். அவங்களால அது யூகிக்க முடியல, என்ன ஒரு வேளை சாப்பாடுன்னு சொல்லிட்டு அவங்க போயிட்டாங்க. ஆனா அது ஒரு வேளை சாப்பாடு இல்ல, நித்திய ஜீவன். அது நித்திய ஜீவன். இந்த உலக முடிவு பரியந்தம் உனக்கு கொண்டு கொடுக்கப்படுற ஆகாரம். இந்த உலக முடிவு பரியந்தம். அதுதான் இயேசு சொல்ற, உலக முடிவு பரியந்தம். நீ மரிக்க வர சொல்லவில்லை, இந்த உலக முடிவு பரியந்தம் சொல்றாரு. நீ மரிச்சுன்னா நீ முப்பது வருஷம் நாற்பது வருஷம் இருப்ப, அதுல நீ ஐம்பது வருஷம் இருப்ப, நூத்தி இருபது வருஷம். கடவுள் இயேசு கிறிஸ்து பிதாவாகிய தேவன் சொல்ற நம்முடைய வாழ்க்கைனா வருடங்கள் நூத்தி இருபது வருடங்கள் நமக்கு கொடுத்திருக்காரு. அப்ப நூத்தி இருபது வருடங்களை தான் அந்த வசனத்தை நீ ஜீவிக்க முடியுமா?
நீ அந்த உணவை சாப்பிட முடியுமா? இல்ல. இந்த உலக முடிவு பரியந்தம் உனக்காக ஆகாரம் கொடுக்கிற அந்த ஆகாரத்தை நீ அசட்டை பண்ணுகிறாய். யார் அசட்டை பண்ணார்கள்? இஸ்ரவேல் ஜனங்க அசட்டை பண்ணார்கள். நாம் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். ஏற்றுக்கொண்டதை அறிவு இல்லாமல் அதை நம்ம உண்ணாம இருக்கிறோம். சரிங்களா? நம்ம வாசிப்போம், அடுத்த வசனத்தை வாசிப்போம். ஆகையால் நீங்கள் வழி சந்திரிகளை போய் காண்கிற காணப்படுகிற யாவரையும் கல்யாணத்திற்கு அழைத்து கொண்டு வாருங்கள் என்றார். போப்பா, கல்யாண விருந்து ஆயத்தப்படுத்திச்சுறேன், என் ஜனங்க வரல, என் ஜனங்க அவங்க சங்காரமாகறாங்க, அவங்க அறிவு இல்லாமல் போகிறாங்க, போப்பா நீ போயிட்டு போயிட்டு வழியில் ரோட்டில் யாருன்னா இருப்பாங்க பாரு, அவங்கள எல்லாரும் எல்லாரும் கூட்டாப்பா. அடுத்த வசனம் போட்டிருக்கு பாருங்க. அந்த ஊழியக்காரன் புறப்பட்டு வழியிலே போய் தங்கள் தாங்கள் கண்ட நல்லவர் பொல்லவர் யாவரையும் கூட்டி கொண்டு வந்தார்கள். கல்யாண கல்யாண சாலை விருந்துகளால் நிறைந்தது. ஆமேன். நல்லோர் பொல்லோர் யாருங்க? அது நாம தாங்க. நம்ம புறஜாதியா இருக்கிற நாம. அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை, அந்த கிருபையை அவங்க ஏற்றுக்கொள்ளவில்லை, அந்த அந்த வாக்குத்தத்தமான வசனங்களை அவங்க ஏற்றுக்கொள்ளவில்லை, அந்த எப்படி அவருடைய அன்பை ஏற்றுக்கொள்ளவில்லை. நாம ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். புறஜாதியா இருக்கிற ஜனங்கள் நாம ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். அந்த கல்யாணத்திற்கு நம்ம ஆயத்தமா போயிருக்கிறோம். ஹல்லேலூயா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் திருமண காரியத்துக்கு நம்ம உள்ளே போய்விட்டோம். விருந்துகள் அங்க ஆயத்தமா இருக்கிறது. விருந்து நீ வா, உள்ள வா, உன்னை ஆயத்தப்படுத்துறேன் இல்ல, விருந்து ஆயத்தப்படுத்துறேன் இல்ல, விருந்து ஆயத்தமா இருக்கிறது. அதற்கான உடைகளும் ஆயத்தமா இருக்கிறது. நம்ம நல்லோர் பெல்லோர்களை இருக்கிறதுனால, நம்ம தீயோர்களை இருக்கிறதுனால, அப்போ நமக்கு ஒரு ஆடை வேண்டும். நம்ம தரித்திரா இருக்கிறதுனால நமக்கு ஒரு ஆடை வேண்டும். அங்க பாருங்க சொல்லப்படுது பாருங்க, விருந்தாளிகளை பார்க்கும்படி ராஜா உள்ளே பிரவேசித்த போது கல்யாண வஸ்திரம் தரித்திராத ஒரு மனுஷனை அங்கே கண் அங்கே கண்டு. கல்யாண வஸ்திரம், அப்போ கல்யாணத்துக்கு ஒரு வஸ்திரம் இருக்குது. அப்போ அந்த கல்யாணத்திற்கான வஸ்திரம் அவர்களே கொடுக்கிறார்கள். யார் கொடுக்கிறா? பிதாவாகிய தேவன் நமக்கு கொடுக்கிறார். அது என்ன ஆடை? பரிசுத்தம் என்ற ஆடை. இப்போ நம்ம சும்மா அந்த பெந்தகோஸ்து சபையில போட்டு கொண்டு போறாங்க பாருங்க. வாரத்துல ஒரு மூ ஒரு நாள் மட்டும் வெள்ளை ஆடைகளை அணிந்து கொண்டு, மீதியா இருக்கிற நாட்களை கலர் ஆடைகளை அணிந்து கொண்டு நானும் பரிசுத்தவான்கள் என்று சொல்ற வாழ்க்கை வாழ்க்கை இருக்கு பாருங்க. அது இல்ல. நம்ம சரீரத்து மேல போடுகிற ஆடையினால நம்ம பரிசுத்தமா இருக்கிறோம்னு சொல்ல முடியாது. நமக்குள்ள இருக்கிற ஆவியினால அது பரிசுத்தமாக்கப்படுகிறது. இது ஆவிக்குரிய வசனங்கள். இந்த வேத வசனம் எல்லாமே ஆவிக்குரிய ஆகாரம், சரீரத்துக்குரிய ஆகாரம் இல்ல. கண்களை பாக்குறதுனால பரிசுத்தவான்னு சொல்ல முடியாது. இது இருதயத்துக்குரியது, இது ஆவிக்குரிய வசனங்கள். இது எல்லாமே இப்போ ஒரு மனிதன் நம்ம பார்க்கும்போது ஆடையை வைத்து நம்மளை சொல்லக்கூடாது இவன் பரிசுத்தவான் என்று. நம்ம நடக்கையை குறித்து சொல்ல வேண்டும். நம்ம கனிகளால தான் அவங்களை அறி அறிந்து கொள்ள வேண்டும். நம்ம காட்டுற அன்புனால அவங்க அறிந்து கொள்ள வேண்டும் இவர்கள் கிறிஸ்தவர்கள் என்று சொல்லி. அப்போது அவர்கள் கிறிஸ்துவின் நாமத்தை மகிமைப்படுத்துகிறார்கள். நாம் கிறிஸ்துவை மகிமைப்படுத்துகிறோம். நம்முடைய ஆடையினால மகிமைப்படுத்த முடியாது, நம்ம நடக்கையினால தான் பரிசுத்தமா பரிசுத்தமாகிய இயேசு கிறிஸ்துவை மகிமைப்படுத்த முடியும். சரிங்களா? அப்போ வஸ்திரம் என்றால் அது பரிசுத்தமான நம்ம ஆவியானவரை குறிக்கிறது. அப்ப எப்படி அந்த வஸ்திரம் நம்ம தரிக்கப்பட்டிருக்குன்னா, நம்ம கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு இயேசுவை ஏற்றுக்கொண்டு ஞானஸ்தானம் நம்ம எடுக்கும் பொழுது பழைய மனுஷன் அங்க அங்க சிலுவையோட இயேசு கிறிஸ்துவோடு அறையப்பட்டு நம்ம புதிதாக எழுப்பப்பட்டிருக்கிறோம். அதாவது புதிய வஸ்திரத்தை நம்ம தரித்து கொண்டிருக்கிறோம். நம்ம கல்யாண வீட்டில் இருக்கிறோம். ஹல்லேலூயா. நமக்காக விருந்து ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறார் பிதாவாகிய தேவன். கிறிஸ்து இயேசு கிறிஸ்து நமக்காக ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறார். அந்த ஆயத்தமான விருந்து எங்கே இருக்கிறது? சிலுவிலே நமக்காக கொடுக்கப்பட்டிருக்கிறார் இயேசு கிறிஸ்து. இதோ என் சரீரம், இது என் ரத்தம், எடுத்து புசியுங்கள், எடுத்து பானம் பண்ணுங்கள், இது உலக முடிவு பரியந்தம் நான் வரும் வரை இதை நினைவு கூறுங்கள். இயேசு கிறிஸ்து நமக்காக சிலுவையில் ஆயத்தப்படுத்தி வைத்தாருங்க அந்த விருந்த. எப்படிங்க இயேசு கிறிஸ்துவே சொல்கிறார் இந்த வார்த்தைகளை, இயேசு கிறிஸ்துவே சொல்கிறார் இந்த உதாரணத்தை. இதோ கூட யோசிக்க முடியாத இருக்கிறாங்களே, இது கூட என்ன எப்பேற்பட்ட நம்மளுக்கு ஆஹ் அந்த மகிமையை நம்மளுக்கு கொடுத்திருக்கிறார், எப்பேற்பட்ட உணவை நம்ம கொடுத்திருக்கிறார். எங்க இதை விட என்னங்க உணவு வேணும்? அவர் சரீரம் நமக்கு கொடுத்துட்டு இருக்கிறாங்க, அவர் ரத்தம் நம்மளுக்கு கொடுத்துருக்கிறாருங்க. இதை விட திருவிருந்து என்னங்க? இதுக்கு மேலே நம்ம வேலை வெட்டி அதை இது பார்க்க போறோம் சொல்லுங்க.